Hi South FDFS viewers, பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்தில் தான் முதன்முறையாக jyothika சூர்யாவுக்கு ஜோடியாக நடித்தாங்க. ரொம்ப ராசியான ஜோடின்னு பேர் எடுத்த suriya jyothika நடிப்பில் அடுத்து வெளிவந்த படம் உயிரிலே கலந்தது. இந்த படம் வெளிவந்த சமயத்தில் தான் சூர்யாவும் ஜோதிகாவும் காதலிக்கிறாங்கன்னு பல கிசுகிசுகள் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படம் காக்க காக்க. இந்த படத்தோட ஷூட்டிங்கில் தான் jyothika சூர்யாவோட ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் கேப் கிடைக்கிற நேரத்துலையும் ராத்திரி நேரத்துலையும் மணிக்கணக்கில் jyothika suriya கிட்ட ஃபோன் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் jyothika தன்னோட காதலை suriya கிட்ட சொல்ல அதற்கு அவரும் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை அப்படியே suriya தன்னுடைய அப்பா சிவகுமார்கிட்ட சொல்ல அதற்கு அவர் ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் suriya jyothika காதலுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அடுத்து suriya இந்த விஷயத்தை தன்னோட தங்கச்சி பிருந்தா கல்யாணத்துக்கு வந்திருந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கிட்ட சொல்லியிருக்காரு. சூர்யாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட ஜெயலலிதா சிவகுமார்கிட்ட எப்படியோ பேசி ஒரு வழியாக சம்மதம் வாங்கியிருக்காங்க suriya ஜோதிகாவுடைய காதலுக்கு. அதுக்கப்புறம் இரு வீட்டார் சம்மதத்தோட 2006 செப்டம்பர் 11ஆம் தேதி suriya ஜோதிகாவுடைய கல்யாணம் நடந்துச்சு. இப்போ இவங்களுக்கு தியா என்ற பொண்ணும் தேவ் என்ற பையனும் இருக்காங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.